இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல சில அப்டேட்ஸ் நம்ம பார்த்தோம்னா, உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த பொருளாதார நாடான அமெரிக்காவுல ஒரு மிகப்பெரிய ஒரு எக்கனாமிக் ரெசெஷன் அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். அரசு ஊழியர்கள் எல்லாரையும் வந்து லே ஆஃப் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பாக்குறாங்க. அரசு ஊழியர்களை லே ஆஃப் பண்றதுன்றது நம்ம India ல இது வரைக்கும் நடந்ததா அப்படின்னு தெரியல. அப்போ அமெரிக்காவினுடைய அந்த பொருளாதார நிலைமை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமே சொல்றது மேக் அமெரிக்கா கிரேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான். ஸோ தற்பொழுது அமெரிக்காவினுடைய பொருளாதார நிலைமை அப்படின்றது எப்படி இருக்கு? கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து அவங்க கிட்ட கடனா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அவங்க ஜிடிபியை விட கடன் இன்னும் அதிகமா இருக்குன்றது. ஸோ இது எப்படி போகுது அமெரிக்காவினுடைய பொருளாதாரம்? அதை நோக்கி உலக பொருளாதாரம் எப்படி மூவ் ஆகும்?
ஆஹ் இதை கேட்கிற அந்த நம்ம வாசகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தான் தெரியல. ஒரு படத்துல அவரு ஒருத்தர் சொல்லுவாரு, கவுண்டமணி மேல வந்து அந்த அந்நிய செலாவணி அவாலா வழக்கு இது மேல எழுதலை அப்படின்னாரு. நாங்க உள்ளூர் செலாவணிக்கே வழி இல்லாம தான் அந்நிய செலாவணிக்கு அங்க அங்க இங்க வந்திருக்கிறோம், இதுல எங்க நாங்க அந்நிய செலாவணிக்கு போறது அப்படின்னு அவர் திருப்பி சொல்வார். அந்த மாதிரிதான் உள்ளூருக்கு போரே தாங்க முடியல, இதுல எங்க நாங்க வந்து அமெரிக்காவுக்கு போறோம், நம்ம வந்து பார்க்க போறோம் அப்படின்றதான் வாசகர்களுடைய எண்ணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. ஆனா அப்படி நினைக்க கூடாது. ஏன் அப்படின்னா இப்ப கொ- நம்ம நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்ம வாழ்க்கையோட வந்து அமெரிக்காவுக்கு அவங்க உண்மை நீங்க அவங்க நினைக்கிற சரிதான், உண்மை ஒரு வகையில் சரிதான். ஏன்னா இது நம்மளுடைய உள்ளூர் செலாவணியும் அவங்களுடைய அந்நிய செலாவணியும் வேற வேறதான். ஆனா ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையதா இல்லையா அப்படின்னு தான் நம்ம வந்து வாசகர்கள் புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்துல. ஏன் எப்படி தொடர்புடையதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு சின்ன எக்ஸாம்பிள். முன்னாடி எல்லாம் வந்து செய்தி வாசிப்பாங்க, ஆஹ் சர்வதேச சந்தையில் ஆஹ் எண்ணெய் விலை உயர்ந்ததின் காரணமாக ரூ- ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சது, அதனால பெட்ரோல் விலை இங்க வந்து நம்ம ஊர்ல உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. நீங்க வண்டி எடுத்துட்டு போய் பெட்ரோல் பங்கு போனீங்கன்னா பெட்ரோல் விலை உயர்ந்திருக்கும். அதே போல நீங்க கடைக்கு போனீங்கன்னா விலையும் உயர்ந்திருக்கும். அப்போ வந்து அங்க ஏற்படுற மாற்றம் அப்படிங்கிறது நம்மளையும் ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்றத வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம அது தொடர்புடையது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு லோன், இன்னைக்கு வந்து அந்த வார்த்தை தெரியாத ஆளே கிடையாது, கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மு- ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு லோன் வாங்கணும், ஒரு கடன் வாங்கணும்னு சொல்லி வங்கிகளுக்கு போனீங்க அப்படின்னா எவ்வளவு எவ்வளவு தூரம் நீங்க வந்து அலையணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜென்சி தலைமுறைக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. இதெல்லாம் சொன்னாலும் நம்மள வந்து உண்மைன்னு கூட சொன்னாலும் சொல்லிடுவாங்க, அது வேற பயமா இருக்கு. ஆனா அப்படி ஒரு வேளை அனுபவம் உள்ளவங்கள்ட்ட கேட்டீங்க அப்படின்னா அங்க போயிட்டு நீங்க வந்து நடையா நடக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிற பொருளையோ இல்ல வந்து ஒரு நிலத்தையோ வந்து அடகு வச்சு கடன் கேட்டீங்க அப்படின்னாதான் அது கொடுக்கறதுக்கு அங்க சம்மதிப்பாங்க. அப்படி ஒரு சூழல் இருந்தது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சார் லோன் வாங்கிக்கலாம் சார், யார் லோன் லோன் வாங்கிக்கலாம் சார்னு லோ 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 லோன் அலையிறத பாக்குறோம் நம்ம. இது எப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு நம்ம ஊர்ல நுழைஞ்ச அந்நிய முதலீடுகள், படிப்படியா வந்து அப்ப இருந்த காங்கிரஸ் அரசு வந்து என்ன பண்ணுச்சுன்னா, உள்ளூர் நிறுவனங்கள் வந்து ஐம்பத்தோரு விழுக்காடும், வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து நாற்பத்தோரு விழுக்காடும் வந்து முதலீடு வச்சு இதை அந்நிய நில அந்நிய நாங்க முதலீடு அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் அனுமதிச்சாங்க. அதன் பிறகு வந்த பாஜக அரசு இன்னைக்கு எல்லாத்துலயும் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம எல்லாத்துலயும் நீங்க வந்து அந்நிய முதலீடு அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்ப அது வரவும் நம்ம கிட்ட வந்து லோன் இப்படி லோ லோன் நம்ம கிட்ட வந்து லோன் விற்கிறதுக்கு ஆள் வரவும் ஒண்ணு ஒண்ணு தொடர்புடையதா இருக்கு. அப்போ எண்ணெய் விலையாகட்டும், எண்ணெய் விலையா சார்ந்த நம்மளுடைய பொருளோட விலையாகட்டும், இன்னைக்கு நம்ம வாங்குற கடன் ஆகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா இது ஒரு டாலரோடையும் அமெரிக்காவோடையும் தொடர்புடைய விஷயம்தான். அதனால வந்து இது நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நம்ம வேற அவங்க வேற நினைக்க கூடாது. ஒண்ணு. சரி, அடுத்தது வந்து நம்ம இப்போ பொருளாதாரம், அவங்களுடைய பொருளாதார மந்தம் அங்க ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி நம்மளை வந்து பாதிக்க போகுது அப்படின்றதுதான் இன்னைக்கு பார்க்க போற விஷயம். முதல்ல அவங்கள பார்த்தரலாம். நம்ம அவங்கள்ட்ட என்ன மாதிரியான பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிறது மூலமா அது எப்படி நம்ம நம்ம வாழ்க்கையிலையும் நம்மள்ட்டையும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம ஓரளவுக்கு நம்மளால ஊகிக்க முடியும். அப்போ பொருளாதார வளர்ச்சின்னா முதல்ல என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், உற்பத்தி பெருகணும், வேலைவாய்ப்பு அதனால அது அதுக்கான வேலைவாய்ப்பு பெருகணும், விற்பனை பெருகணும். இதுதான் வந்து இப்போ முதல்ல ஆண்டை விட ஒப்பிடும்போது இன்னைக்கு எவ்வளவு தூரம் வந்து வளர்ந்துருக்கிறோம் அப்படின்றத சொல்றதுதான் அந்த பொருளாதார மொத்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி குறியீட்டு எண், ஜிடிபி சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சி குறியீட்டு எண். அப்போ மந்தம் அப்படின்றது என்னன்னா உற்பத்தி குறைஞ்சு விற்பனை குறையிறது, அதனால வந்து வேலை வாய்ப்புகள் அதிக வேலை வாய்ப்பின்மை ஏற்படுறது அப்படின்றதுதான் மந்தம். அப்போ இப்போ அமெரிக்காவில வந்து ஏன் வந்து மந்தம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன் வந்து பொருள் வந்து விற்பனை வந்து சரிஞ்சிருக்குது, இங்க விற்பனை உண்மையிலேயே சரி சரிஞ்சிட்டு வருதா இல்ல வந்து அதிகரிச்சிட்டு இருக்கிறான்னு பார்க்கணும். அப்போ ஒரு பொருள் வந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் ஏற்படுது அப்படின்னாவே பொதுவா என்ன நடக்கணும், ஒண்ணு பொருளோட விற்பனை அதிகரிக்கணும், இல்ல ஒரு புதிய பொருள் சந்தைக்கு வந்து அது வந்து எல்லார்கிட்டையும் விற்பனையாகி அந்த பொருளுடைய மதிப்பு அதிகமா இருந்தது அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது நமக்கு வந்து செய்திகள் சொல்லும், இல்ல எண்கள்ல காட்டப்படும். இதுதான் நடக்கிற நடைமுறை. அப்போ இப்போ இந்த ரெண்டு விஷயம் தாண்டி பொருளாதார வளர்ச்சி இன்னொரு வகையிலையும் செய்ய முடியும். ஒரு குறுக்கு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே என்ன என்ன பொருள் எத்தனை பொருள் விற்கிதோ அதே பொருளை வந்து நீங்க வந்து கூடுதல் விலைக்கு வச்சு விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வைக்கும் பொழுதும் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அப்போ ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா இதுதான் நடந்திருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த நான்கு ஆண்டுகள்ல அங்க இருக்கிற அமெரிக்க குடும்பங்கள் அவங்க என்ன பொருளை வாங்கி நுகர்ந்தாங்களோ அதே பொருளை தான் வாங்கி நுகர்றாங்க. ஆனா அதுக்கு செலுத்தக்கூடிய அந்த மதிப்புன்றது பாத்தீங்கன்னா ஆயிரம் டாலருக்கு மேல அதிகமாயிருக்கு. அப்போ ஒரே பொருள் தான், ஆனா விற்பனை ஆகக்கூடிய பொருளோட விலை மட்டும் ஆயிரம் டாலருக்கு மேல போயிருக்கு. அதே அளவுக்கு வருமானம் கூடியிருக்கான்னா கூடல. அப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு குறுக்கு வழியை ப பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா பொருளாதாரம் வளர்றதா காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் இப்பதான் ஏற்படுதுன்னு கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பொருளாதார பங்கு ஏற்பட போகுது ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு ஏற்படலை. ஆனா இப்போ ஏற்பட்டு இருக்கு. ஏன் ஏற்பட்டிருக்கு இப்ப மாறி இருக்குன்றத பின்னாடி பார்க்கலாம். ஆனா உண்மையில் நடந்தது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு இவ்வளவு விலைவாசி உயர்வு ஏற்பட்டிருக்கு. அதனால மக்களுடைய செலவினங்கள் கூடியிருக்கு அப்படின்றதுதான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம். அது என்ன பண்ணு என்ன பண்ணும் அப்படின்னா அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இன்னொரு புதிய பொருள் வந்தாலும் சந்தையில வந்து நமக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டதா சொல்ல சொல்ல முடியும்னு சொல்லி சொன்னேன். அப்போ என்ன புதிய பொருள் வந்திருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச இன்னொரு பொருள் ஏஐ, செயற்கை நுண்ணறிவு. செயற்கை செயற்கை நுண்ணறிவு நுட்பம் வந்து இன்னைக்கு அந்த அதுக்கான அந்த சில்லுகளை இருக்கக்கூடிய என்விடியா நிறுவனம் வந்து வெறும் நானூறு பில்லியன் அளவுக்கு தான் இருந்துச்சு சார் முன்னாடி அதோட மதி அதோடைய சந்தை மதிப்பு. ஆனா இன்னைக்கு நாலு ட்ரில்லியனா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை மடங்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஓரளவு யூகிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அதோட மதிப்பு உயர்ந்திருக்குது. அப்போ இது ஒரு புதிய பொருள், அதுக்கான ஒரு மதிப்பீடு உயர்ந்திருக்கு. அதனாலேயும் வந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதா கணக்கு காமிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு புதிய பொருள் வருதுன்னா நம்ம வந்து நம்ம கிட்ட கொண்டாந்து விற்கணும், அதுக்கு ஒரு ஆள், அது உற்பத்தி செய்யறதுக்கு ஆட்களுடைய தேவை ஏற்படணும். அதனால ஏற்ப அதனால என்ன பண்ணணும், அந்த வேலை வாய்ப்புகள் கூடணும் அப்படின்றதுதான் பொதுவா இருக்கிற பொருளாதார அந்த அந்த சுழற்சியில நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஆனா இந்த செயற்கை நுண்ணறிவு விஷயம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அது என்ன பண்ணுது அப்படின்னா இருக்கிற வேலை வாய்ப்புகளை குறைக்கதான் செய்யுதே தவிர, அது இயந்திரமயமாக்குதே தவிர அது புதுசா வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கல. அப்ப நீங்க இன்னைக்கு வந்து ஏஐல உருவாக்கப்பட்ட பொருள் ஏதாவது நம்ம கிட்ட வந்திருக்கான்னா இன்னைக்கு வீடியோக்களை நம்ம ரீல்ஸ்ல வேணா நம்ம வந்து புது புது வீடியோக்களை உருவாக்கலாம். அதே போல நீங்க ஏதாவது எழுதணும் அப்படின்னா நீங்க ஆட்கள்கிட்ட சொல்லி எழுத தேவையில்ல, அதுகிட்ட சொன்னீங்கன்னா அதுவே எழுதி கொடுத்துரும். அப்ப அது என்ன பண்ணுது, இருக்கிற அந்த ஏற்கனவே வீடியோ செஞ்சு கொடுத்த ஆளையும் எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்த ஆளையும் வேலை இல்லாம வேலை இல்லாம வெளியே வேலையை விட்டு திறக்குது. அது மட்டும் பண்ணல, அது இந்த ரோபாட்டுகள்னு சொல்லக்கூடிய செயற்கை மனிதர்களை வந்து இயக்கக்கூடிய ஒரு நுட்பமாவும் அது இருக்குது. அப்ப அங்க நிறுவனங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள்ல அங்க இருக்கிற ஆட்களை வந்து செயற்கை, அதாவது அதே வேலையை திருப்பி திருப்பி செய்யக்கூடிய ஆட்களை வெளியேற்றிட்டு அந்த இடத்துல வந்து ரோபோட்டை வச்சிடுறாங்க. ரோபோட்டை வைக்கும்போது என்ன பண்ணுது, அது எந்த உங்கள்கிட்ட வந்து சம்பள உயர்வு கேட்காது, எனக்கு ஓய்வு வேணும்னு கேட்காது, அது பாட்டு வேலை செஞ்சுட்டு பண்றதுனால நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா ஆட்களுக்கு பதிலாக ரோபோட்டுகளை உள்ள வைக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு செய்தி வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, அமேசான் நிறுவனம் வந்து தன்னுடைய அந்த லாஜிஸ்டிக் நெட்வொர்க்ல வந்து நிறைய அந்த ரோபாட்டுகளை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்த போறோம், அதுல வந்து ஆயிரக்கணக்கான பேரை நம்ம வந்து வெளியேற்ற போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு புதிய நுட்பம் வந்து ஒரு விற்பனையை கூட்டணும். ஆனா என்ன பண்ணுது அப்படின்னா விற்பனையை கூட்டுது. யாருக்கு விற்பனையை கூட்டுதுன்னா நிறுவனங்களோட விற்பனையை கூட்டுது, செலவுகளை குறைக்குது. ஆனா அதே சமயத்துல வேலை வாய்ப்பை வந்து இல்லாம ஆக்குது. அதே இன்னும் ஒரு விஷயத்தையும் பார்த்தோம், ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விற்பனை செஞ்ச பொருளோட விலை குறைஞ்சிருக்கானா அதுவும் குறையல. அப்ப இதனால இப்போ இந்த மாதிரி இயந்திரமயமாக்கும் போது உங்களுக்கு விலை, அவங்களுக்கு உற்பத்தி செய்யறதுக்கான தேவைப்படக்கூடிய அந்த மூலதனம் குறையணும், செலவு செலவு குறையணும், அதுக்கு தகுந்த போல விலையும் குறையணுன்றதுதான் லாஜிக். ஆனா அப்படியே குறையுது இல்லையே, பொருள் வந்து விலையோட விலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பொருளோட விலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்புன்மையும் கூடிக்கிட்டே இருக்குது. அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு அவங்கள்ட்ட வந்து ஒரு அது இது எங்க எதை நோக்கி நகரும் அப்படின்னு, யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, பொருளை வாங்குறதுக்கு ஆள் இல்லை, வாங்க வாங்குறதுக்கான நுகர்வு குறையுது அப்படின்றத நோக்கி நகரும். அப்போ அது எங்க போய் முடியும் அப்படின்னா இந்த மாதிரி ரெசெஷன்ல தான் முடியும், வேலை இந்த மாதிரி பொருளாதார மந்தத்தில் தான் போய் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இதுக்கு இருக்கிற முக்கியமான காரணமா நம்ம சொல்ல முடியும்.
ஆனா சார், இப்போ எல்லாமே வந்து ஏஐ நோக்கி போகிறாங்க அப்படின்னா யாருக்குமே வேலை இல்லைன்னா அப்ப யார் தான் அந்த பொருட்களை வாங்குவாங்க?
ஆஹ் அது எல்லா வேலைகளையும் வந்து அது முதல்ல எல்லாரும் வீட்டுக்கு அனுப்புறது கிடையாது. குறிப்பிடத்தக்க அளவுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பொருள்களுடைய உற்பத்தியை வந்து அது இயந்திரமயமாக்குது அப்படின்றதுதான். ஆனா அவங்க கேட்க அடிப்படையா கேட்க வேண்டிய கேள்வியை நீங்களும் கேட்கறீங்க. எல்லாரும் நோக்கி எல்லாரும் கேட்கணும். அப்போ எல்லாத்தையும் நீங்க வந்து ஆட்களை வெளியேற்றிட்டீங்க அப்படின்னா நீங்க யார்கிட்ட கொண்டு போய் பொருளை விற்க போறீங்க அப்படின்றதுக்கான கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் யாரும் பதில் கண்டுபிடிக்கல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி கம்ப்யூட்டர் வந்தப்ப அப்படித்தானே சொன்னீங்க, அப்போ அப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து மறுபடியும் மீண்டும் வந்துட்டோம் இல்லையா? அதே போல இந்த செயற்கை நுண்ணறிவு காலத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா புதிய புதிய வாய்ப்புகள் ஏற்படும், அதன் மூலமா வந்து நம்ம ஒரு புதிய பொருளாதாரம் கட்டமைக்கப்படும் அப்படின்றத இவங்க சொல்ற விஷயம். ஆனா அது எப்படி மாறப்போகுது, எப்படி மாற்றி அமைக்க போகுது அப்படின்றத பத்தி யாருக்கும் ஐடியா இல்லை. ஆனா எங்க நோக்கி போகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை நம்ம சீனாவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அங்கேயும் வந்து இந்த மாதிரி எல்லா இப்ப நீ சொல் டார்க் ஃபேக்டரின்னு சொல்ல சொல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எல்லாம் அங்க இருக்கு. நீங்க செய்திகள்ல பல பேர் பார்த்திருப்பாங்க. ஆளே இருக்காது, லைட் இருக்காது, அது பாட்டு உற்பத்தி மட்டும் நடந்துகிட்டே இருக்கும். அப்படி நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த பொருள்கள் விற்பனை வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து ஒரு பொருள் உற்பத்தி செய்யறதுக்கு தேவையான அந்த உங்களுக்கு பணம் அவ்வளவு தேவைப்படாது, செலவு குறையும். குறையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா விற்பனை செய்யக்கூடிய அந்த பொருளோட விலை குறையும். இப்போ உலகத்துல வேற எங்கேயாவது எல்லா உலகம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பொருள் விலைவாசி உயர்வு விலைவாசி உயர்வுன்னு சொல்லும் பொழுது ஒரே ஒரு நாட்டுல மட்டும்தான் விலை வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. அது சீனாவில மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரே விலையில வித்துக்கிட்டு இருக்கு, விலை விலை உயர்வு ஏற்படாம அதே அளவுல இருக்கு, இல்ல சில பொருள்கள் வந்து விலை வீழ்ச்சி ஏற்படுகிறது. அப்ப இதே மாதிரி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அன்றாட பயன்பாட்டு பொருள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த உற்பத்தி பெருகி அதோட விலை குறையும், மக்களுடைய நுகர்வு வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடும். அப்போ நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்களோ அதே அளவுக்கு வந்து நீங்க அதை அதை வாங்குற சம்பளத்தை இப்போ ஒரு ஒரு பத்து ரூபா ஐம்பது ரூபா நம்ம சம்பளம் வாங்குறோம், அதை கொண்டு ஒரு ஒரு பொருள் ரெண்டு பொருளை வாங்குறோம் அப்படின்னா இப்போ விலை குறையும் போது நம்ம கூடுதலா பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்ப நுகர்வு பெருகும். அதனால வந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்குது. அப்படி விலை குறையும் பொழுது இந்த மதிப்பு, அதாவது இன்னைக்கு எப்படி மதிக்க மதிப்பிடப்படுது நம்மளுடைய நாணய மதிப்பு, டாலர் மதிப்பாகட்டும் இல்ல ரூபாய் மதிப்பாகட்டும் எப்படி வந்து நிர்ணயிக்கப்படுது அப்படின்னா அது வந்து என்னைக்கு எதிராக டாலரும் டாலருக்கு எதிராக மற்ற நாணயங்கள் அப்படின்ற ஒரு மதிப்பு விதியை நம்ம பயன்படுத்துறோம். ஆனா நீங்க வந்து பொருளோட விலை குறையும் போது அதுல நிறைய சிக்கல் வரும். என்ன சிக்கல் வரும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற அந்த பங்கு சந்தை விதி என்ன அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு போறோம், பங்கு சந்தை விற்கிது, இன்னைக்கு வந்து இந்த பொருள் இன்னைக்கு ஐம்பது பொருள் விற்கிறாங்க, நாளைக்கு அடுத்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா நூறு பொருள் விற்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா அந்த சந்தை அந்த பங்கு வந்து எல்லாரும் வாங்குவாங்க. அப்ப அதோட எதிர்பார்ப்போட அடிப்படை என்ன அப்படின்னா விற்பனை பெருகும் அப்படின்றதான் அதுல இருக்கிற அடிப்படை. இன்னொன்னு என்னன்னா இன்னைக்கு ஒண்ணு பொருளோட விற்பனை அதிகரிக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க விற்கக்கூடிய பொருளோட மதிப்பு கூடணும். அப்படி கூடும் பொழுதுதான் அவங்களுக்கு லாப விகிதம் கூடும் அப்படின்றதான் அதுல இருக்கிற லாஜிக். ஆனா இங்க லாப விகிதம் குறை, இங்க பொருளோட மதிப்பு குறையுது அப்படின்னா பொருள் விற்பனை அதிகரிக்குது, ஆனா லாப அந்த பொருளோட மதிப்பு குறையுது இல்லை வந்து விலை குறையுது அப்படின்னா அவங்க லாப விகிதம் குறையுதுன்னு அர்த்தம். லாப விகிதம் குறையுது அப்படின்னா உங்க முதலீட்ட முதலீட்டவர்களுக்கான அந்த வருமானம்ன்றது குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறையுதுன்னும் போது யாருக்கும் அதுல முதலிட மாட்டாங்க. அப்போ அந்த அந்த பங்கு சந்தை சார்ந்த அடிப்படையை அது என்ன பண்ணுது, தகர்க்குது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா மற்ற நாடுகள் வந்து அந்த மாதிரியான ஒரு அந்த சுழற்சிக்குள்ளார, அதாவது எந்திரம் உற்பத்தி இயந்திரமயமாக்குவது, பொருளோட விலைகளை வந்து சரியா அனுமதிக்கிறது அப்படின்ற விஷயத்தை நோக்கி யாரும் போக மாட்டாங்க. ஆனா சீனா மட்டும் போகுது. அதுக்கு காரணம் வேற. ஆனா இதுதான் அதோட இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து உற்பத்தி வந்து இயந்திரமாக்கம் இயந்திரமாக்கம் நடைபெறது மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை நம்ம இதை எதிர்பார்க்கலாம். அதுக்காக வந்து எல்லாமே ஒன்னா ஒண்ணு இல்லாத ஆயிடும், நம்ம வந்து எல்லாம் உலகமே இருண்டுரும் அப்படின்லாம் நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா சார், இப்போ ட்ரம்ப் வைக்கக்கூடிய அந்த தீர்வு அப்படின்றது வந்து எல்லா நிறுவனங்களுமே அமெரிக்க நிறுவனங்கள் தங்களுடைய உற்பத்தியை வந்து அமெரிக்காவில வைக்கணும் அப்படின்னு. ஸோ இது அமெரிக்காவினுடைய எக்கனாமியை வந்து திரும்ப மீட்டெடுக்குமா?
அது அது மீட்டு எடுக்கலாம் மீட்டு எடுக்காதா அப்படின்றதுல ஒரு ரெண்டு கருத்து இருக்கலாம். ஆனா அவங்க வந்து இப்படி ஒரு இப்படி ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டிய விஷயம். ஏன் அதை கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு ஒரு தொடர்பு இருக்குது. நம்ம இவ்வளவு நாளா என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அங்க அவங்க டாலர் உற்பத்தி பண்ணுவாங்க, மேற்குலக நாடுகள் வந்து எண்ணெய் கொடுப்பாங்க, நாம வந்து அந்த எண்ணெயை வாங்கி அமெரிக்காவுக்கு தேவையான அந்த உற்பத்தி அதாவது பொருளை உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செஞ்சு நம்ம வந்து தன்னிறைவு அடையலாம் அப்படின்றதான் நம்மளுடைய கணக்கு. ஆனா அந்த கணக்கு பொய்யாயிருக்கு. அப்ப இதுக்கு மேல அங்க அவங்க சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, எங்களுக்கு தேவையான பொருளை நாங்களே உற்பத்தி பண்றோம், உற்பத்தி பண்றது மட்டும் இல்லை, நாங்க உற்பத்தி பண்ற பொருள்களை உங்க ஊர்ல வந்து எங்களுக்கு வந்து விற்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிவர்ஸ் ட்ரெண்ட் ஆயிடுது. அது எதிர் நம்ம எதிர்பார்ப்புக்கு எதிரான ஒரு திசையில போகுது. அப்ப இது எதை சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய நம்ம இந்திய அரசு எடுத்த நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா, அந்த நிலைப்பாடு முதல்ல தவறு. அப்படி ஒரு நிலைப்பாடு நம்ம தவறான ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம், தவறான ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கிறோம். இந்த தவறான எதிர்பார்ப்பாலதான் நம்ம வந்து இப்படி ஒரு இக்கட்டான சூழல்ல மாட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்றதுதான் முதல் விஷயம், அதுல இருக்கிற முதல் விஷயம். ரெண்டாவது, இப்போ ட்ரம்ப் சொல்ற மாதிரி எல்லா நாடுகளும் எல்லா எல்லா நிறுவனங்களும் வந்து எங்க ஊர்ல வந்து உற்பத்தி தொடங்குங்க, எங்க ஊர்ல உற்பத்தி பண்ணி எங்களுக்கு விற்பனை செஞ்சீங்க, உலகம் முழுக்க நீங்க விற்பனை செய் செய்யுங்க, நாங்க வந்து ஒரு உற்பத்தி மையமா மா மாற போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது சொல்ற சொல்லும் பொழுது என்ன நடக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்ப நீங்க திடீர்னு போய் நாளைக்கே நான் எங்க ஊர்ல உற்பத்தி பண்ண போறேன், இப்போ கொரோனா டைம்ல இந்திய அரசு கூட செஞ்சது என்ன செஞ்சது அப்படின்னா, சீனாவில இருந்து எல்லா உற்பத்தி நம்ம ஊருக்கு வரப்போகுது அப்படின்றதால முதல்ல விவசாய திருத்த சட்டம், அதன் பிறகு வந்து நாங்க அஹ் கல்வி கல்வி திருத்த சட்டம், இப்படி தொழிலாளர் திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லி மூணு சட்டத்தை அவசர அவசரமா கொண்டாந்தாங்க. கொண்டாந்து அதன் மூலமா வந்து உங்களுக்கு நிறுவனங்கள் வந்து அஹ் நிறுவனங்களை ஏற்படுத்துறதுக்கான இடம் வந்து ஃப்ரீயா கிடைக்கும், தொழிலாளர்களை வந்து நீங்க எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு தேவையான எஜுகேஷன் நாங்கள் வந்து வேகமா செயல்ப கொடுத்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம், நீங்க அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க வந்து உற்பத்தி பண்ணலாம் அப்படின்றதுதான் அதுல பின்னாடி இருக்கிற லாஜிக். ஆனா அப்படி நடந்துச்சா? அதுல வெற்றி பெற்றோமானா முடியல. அப்படி ஒரு அப்படி ஒரு மாயமாலங்கள்லாம் நிகழ்த்திட முடியாது, ஒரே நாள்ல நிகழ்த்திட முடியாது. அப்போ நீங்க வந்து உற்பத்தி பண்ணணும்னா அதுக்கான சூழலை ஏற்படுத்தணும். அதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தொழிலாளர்களுக்கு தேவையான அடிப்படையான கல்வி, மருத்துவம், சுகாதாரம், உணவு போன்ற விஷயங்களை வந்து நீங்க வந்து உறுதி செஞ்சு ஒரு நல்ல கல்வியை, சமமான கல்வியை அளிச்சு அவங்களுக்கு ஒரு திறமையை வளர்க்கணும். திறமையை வளர்த்து அந்த திற தொழிலாளர்கள் இருக்கும் பொழுதுதான் நிறுவனங்கள் அவங்கள பயன்படுத்திக்கிட்டு உற்பத்தி செய்ய முடியும். இதுதான் ஒரு ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு அமெரிக்கா இருக்கிற சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கர்கள் வந்து அதிகமான செலவு செய்யக்கூடியதுன்றது மருத்துவத்துக்கு அதிகமாக செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உணவுப் பொருள்களோட விலைவாசி உயர்வு இன்னைக்கும் வந்து மூணு மூணு விழுக்காடு அதிகமாக தான் இருக்குது தவிர குறையல. அந்த விலைவாசி ஏறுறதுன்றது குறையவே இல்லை, அப்படியே தான் போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ மருத்துவம், உணவு, தங்கறதுக்கான இடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வீதி சாலைகள்ல தங்கி தங்கி இருக்கக்கூடிய ஆட்களை வந்து நீங்க நிறைய வீடியோக்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா தெரியும். சான் சான் பிரான்சிஸ்கோ போன்ற நகரங்கள்ல பாத்தீங்கன்னா தெருவுல தெருவுல தூங்கக்கூடிய ஆட்கள் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அப்ப இது மூணையும் நீங்க உறுதி செய்யாத பொழுது உங்களுக்கு எப்படி தேவையான தொழிலாளர்கள் கிடைப்பாங்க? அப்போ அங்கேருந்து வரக்கூடிய இமிகிரன்ஸையும் இவங்க வந்து தொடர்ந்து வெளியேற்றிட்டு இருக்கிறாங்க. உள்ளூர் தொழிலாளர்களை வந்து மேம்படுத்துறதுக்கான ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறாரா? அதுவும் கிடையாது. அப்படி இருக்க இல்லாத பொழுது எப்படி இன்னைக்கு உதாரணத்துக்கு இங்க சொல்லணும் அப்படின்னா, இங்க இருக்கிற டிஎஸ்எம்சி எங்க ஊர்ல வந்து நீங்க வந்து உற்பத்தி தொடங்கணும் அப்படின்னு சொல்லி தைவான்ல இருக்கிற டிஎஸ்எம்சி நிறுவனம் வந்து அங்க போய் உற்பத்தியை ஆஹ் தொடங்குறதுக்கு ஃபேக்டரி கட்டினாங்க. ஆனா வந்து போதுமான தொழிலாளர்கள் இங்க கிடைக்க மாட்டாங்க அப்படின்றது அவங்க சொல்ற கம்ப்ளைண்ட். அப்போ நீங்க திடீர்னு நினைச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து பணம் இருக்குது, என்கிட்ட இடம் இருக்குது, நீங்க வந்து ஃபேக்டரி கட்டி எங்க ஊர்ல உற்பத்தி பண்ணுங்கன்னா உடனே பண்ணிட முடியாது. அதுக்கான அடிப்படை வந்து தொழிலாளர்கள் தான். அவங்கள வந்து நீங்க தயார் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ வசதிகள், இந்த மாதிரியான காலேஜ் போறதுக்கான அந்த கட்டணங்களை வந்து குறைக்கணும். இதை சொல்றது யாரு? ஜனநாயக கட்சி சொல்லுது. அது வந்து என்னன்னா இது வந்து சோசியலிஸ்ட், இது வந்து கம்யூனிஸ்டுகள் அவங்க, இது வந்து இப்படி போ இப்படி பண்றதுன்றது நம்ம நம்ம பொருளாதாரத்தை சீர்குலைச்சுன்னு சொல்லி இவர் வந்து அவங்க மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறார், ஜனநாயக கட்சி மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறார். அப்படி இருக்கும்போது இதை செய்யாத போது அதை மட்டும் நான் செய்யறோம் செஞ்சிருவேன்னு சொல்றதுன்றது சாத்தியமே கிடையாது. இது வந்து தோல்வியில் தான் முடியும். அது எப்படி இந்திய அரசு அவசர அவசரமா அந்த மாதிரி மூணு ச சட்ட திருத்தம் கொண்டாடுறது மூலமா நம்ம வந்து ஒரு உற்பத்தி மையமா மாறிடலாம்னு எப்படி கனவு கண்டுச்சோ அதே போலதான் ட்ரம்ப்போட கனவாவா இருக்குமே தவிர நனவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த அமெரிக்காவை நோக்கி இந்த ரெசெஷன்னால India வுக்கு என்ன மாதிரியான அஃபெக்டுகள் வரும் காலங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி நம்மளுடைய கணக்கீடு முதல்ல பொய்யான கண் தவறான ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். ஸ்ட்ராட்டஜி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். அந்த தவறான நிலைப்பாட்டால் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அவங்களுடைய அவங்களுடைய சுழல்ல போய் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும் முதல்ல. இப்போ நம்ம வந்து இனிமே அவங்களுக்கு வந்து ஒரு உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செஞ்சு அதன் மூலமா தன்னிறைவு அடையிறது அப்படின்ற அந்த பாதை முழுக்க முழுக்க தவறானது. அதுக்கு இதுக்கு மேல சாத்தியம் இல்லாததும் கூட. இனிமே அவங்க வந்து அங்க இருக்கிற பொருள்களை இங்கே ஏற்றுமதி செய்ய தான் முயற்சி பண்ணுவாங்களே தவிர நம்ம கிட்ட இருந்து பொருளை வாங்குறது சத் ஒரு ஒரு தற்காலிக ஒரு விஷயமா தான் இருக்குமே தவிர நீண்ட கால விஷயமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுதான். இப்போ இது வரும் இனி வரும் காலங்கள்ல அங்க போகக்கூடிய தொழிலாளர்களாகட்டும் இங்க இருந்து போகக்கூடிய பொருள்களாகட்டும் குறையுமே தவிர கூடாது. அப்போ அதை சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய பொருளாதாரம் இன்னைக்கு வந்து ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம், அதுக்கான கொள்கைகளை வந்து வகுக்கிறது அப்படின்றதுதான் நம்ம அரசுகள் செய்யக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி அந்த சிந்தனையில முதல்ல மாற்றம் ஏற்படணும். அப்போ உடனே மாற்றம் ஏற்படுமான்னு ஏற்ப-, ஏற்படாது. அதுக்கு நிறைய அரசியல் மாற்றங்கள் ஏற்படணும். அது அரசியல் மாற்றங்கள் ஏற்படாத போது நம்ம மேல வந்து அழுத்தங்கள் இந்த மாதிரி கூட தான் செய்யும். அவங்க விதிக்கிற அந்த நிபந்தனைகளை இந்திய அரசு ஏற்கிறது, அதனால வந்து மக்கள் பாதிக்கப்படுறது, வேலை வேலை வாய்ப்புகள் ஆஹ் குறையிறது, விலைவாசி உயர்றதுன்றது இயல்பா நடக்கும். அது ஒண்ணு. ரெண்டாவது, அங்க இருக்கிற பொருள்கள் வந்து இங்க இறக்குமதி ஆகும்பொழுது இங்க இருக்கிற உற்பத்தியாளர்களான அந்த கால்நடை வளர்க்கக்கூடியவங்க, விவசாயம் செய்யக்கூடியவங்களுடைய பிரச்சனை இன்னும் கூட தான் செய்யும். அப்போ தொ-, தொழிற்சாலைகளை வேலை செய்யக்கூடிய ஆட்களுடைய பிரச்சனையும் சரி, விவசாயிகளோட பிரச்சனையும் சரி, விவசாய தொழிலாளர்களோட பிரச்சனையும் சரி, இன்னும் கூட தான் செய்யுமே தவிர குறையாது. அது மேலும் மேலும் நம்ம மேல மக்கள் மேல இருக்கிற அழுத்தத்தை இன்னும் அதிகரிக்க தான் போகும், அது குறையாது. அப்போ இங்க அடிப்படையா தேவையான விஷயம் என்னன்னா நம்ம சிந்தனை மாற்றம். நம்ம வந்து நமக்கான உற்பத்தி செய்யறது, நம்ம மக்களுக்கான தேவையான பொருட்கள் நாம உற்பத்தி செய்யறது, அதுக்கான கொள்கைகளை வகுக்கிறது, அரசியல் நிலைப்பாடுகள் எடுக்கிறதுன்றதை நோக்கி நகரணும். அப்படியான நிலை எந்த ஒரு நகர்வையும் நம்ம பார்க்கல. India முழுக்க இருக்கிற எந்த அரசுகளும் அதை செய்யறதை நம்ம பார்க்கல. அப்படி செய்யாத வரைக்கும் இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா நமக்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும், நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இல்லை.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.